வணக்கம். உய்யக்கொண்டான் மலை உஜ்ஜீவநாதர் கோயில் பாடல் பெற்ற தலங்களுள் ஒன்றாகும். இது தேவாரம் பாடிய நாயன்மார்களான சம்பந்தர், அப்பர், சுந்தரர் ஆகிய மூவராலும் பாடல் பெற்ற சிறப்பு பெற்ற தலமாகும். நந்திவர்ம பல்லவனால் அமைக்கப்பட்ட இது திருச்சி மாநகரில் அமைந்துள்ளது. இறைவன் மார்க்கண்டேயரை காப்பாற்றுவதாக உறுதியளித்த தலம் என்பது ஐதீகம். தேவார பாடல் பெற்ற தலங்களில் காவிரி தென்கரை தலங்களில் அமைந்துள்ள நான்காவது சிவத்தலமாகும். மூலவர் உச்சிநாதர், முக்தீஸ்வரர், கற்பகநாதர், உற்சவர் உஜ்ஜீவநாத சுவாமி, தாயார் அஞ்சனாட்சி, உற்சவர் தாயார் பாலாம்பிகை. தலவிருட்சம் வில்வம். இறைவன் கல்லில் மலையில் குடியிருப்பதால் கற்குடி என்னும் பெயர் பெற்றது. இத்தலத்தில்தான் மார்க்கண்டேயரை காப்பாற்றுவதாக உறுதியளித்து இறைவன் அருள் புரிந்தார். இந்த சிவத்தலம் ஐம்பது அடி உயரமுள்ள ஒரு சிறிய குன்றின் மீது அமைந்திருக்கிறது. குன்றின் அடிவாரத்தில் முருகப்பெருமானின் சந்நிதி உள்ளது. ஐந்து நிலை ராஜகோபுரத்துடன் இவ்வாலயம் அமைந்துள்ளது. கோபுர வாயில் வழியே உள்ளே நுழைந்தால் இடதுபுறம் ஞானவாவி தீர்த்தம் உள்ளது. இத்தீர்த்தத்துக்கு எதிரே ஒரு முகப்பு வாயிலுடன் குன்றின் மேலே ஏற படிகள் தொடங்குகின்றன. குன்றின் பாறைகளில் நன்கு அமைந்துள்ள சுமார் அறுபத்தைந்து படிகள் ஏறி ஆலயத்தை அடையலாம். படிகள் செல்லும் பொழுது இடதுபுறம் விநாயகர், குன்றின் மீது மூன்று நிலை கோபுரம், ஐந்து பிரகாரங்களுடன் ஆலயம் அமைந்துள்ளது. மூன்று வாயில்களை கொண்ட இவ்வாலயத்தின் இரண்டு வாயில்கள் தெற்கு நோக்கியும் ஒன்று கிழக்கு நோக்கியும் அமைந்துள்ளது. குன்றின் மேலுள்ள வாயில் வழியே உள்ளே நுழைந்தவுடன் எதிரே கொடிமரம், பலிபீடம், நந்தி மண்டபம் ஆகியவற்றை காணலாம். குன்றின் மீது சுற்றிலும் உயர்ந்த மதில் சுவருடன் கூடிய ஆலயம் அழகுற அமைந்துள்ளது. இறைவன் இறைவி சன்னதி தவிர பைரவர், மகாலட்சுமி, சக்தி கணபதி, சூரியன், சண்டிகேஸ்வரர், நவக்கிரகங்கள் ஆகியோருக்கு சந்நிதி உள்ளன. ராவணனுடைய சகோதரர்களில் ஒருவரான கரன் இத்தல இறைவனை வழிபட்டு அருள் பெற்றதாக வரலாறு கூறுகிறது. இந்த தலம் ஒரு திருப்புகழ் தலம். இந்த தலத்து முருகப்பெருமானை அருணகிரிநாதர் தனது திருப்புகழில் பாடியுள்ளார். திருப்புகழில் இத்தலத்து முருகன் மீது இரு பாடல்களும் உள்ளன. மார்க்கண்டேயருக்கு வரமளித்த ஈசன் உய்யக்கொண்டான் திருமலை திருத்தலத்தில் வீற்றிருக்கும் உஜ்ஜீவநாதருக்கு பாலாபிஷேகமும் அவரது திருப்பாதத்திற்கு பானகமும் படைத்து வேண்டிக் கொண்டால் நீண்ட ஆயுள் என்பது நம்பிக்கை.
நந்தி வர்ம பல்லவ மன்னனால் அமைக்கப்பெற்ற கற்கோயில். இத்திருக்கோயில் அமைந்த பகுதிக்கு நந்திவர்ம மங்கலம் என்னும் பெயரும் உண்டு. இக்கோயிலில் கரன் வழிபட்ட சிவலிங்கம் இடர்காத்தார் என்னும் பெயருடன் திகழ்கிறார் ஈசன். கொடிமரத்தின் முன்பு மார்க்கண்டேயனை காப்பதற்கு யமனை தடுப்பதற்காக கருவறையை விட்டு நீங்கி வந்து நின்ற சுவாமியின் பாதம் உள்ளது. மூலவர் சுயம்பு மூர்த்தி சதுர ஆவுடையாரின் அழகாக காட்சி தருகிறார். திருநாவுக்கரசர் பாடல் பெற்ற சிவத்தலமாகும். குன்றின் மேலுள்ள கோபுரம் மண்டபம் நீண்ட ஆயுள் பெற மற்றும் யமபயம் போக்கும் உஜ்ஜீவநாதர் கோவில். இந்த தல இறைவனை வழிபட்டு வருபவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வங்களையும் பெற்றும் யமபயம் இல்லை என்று தலபுராணம் கூறுகிறது. இவ்வாலயம் தினமும் காலை ஆறு மணி முதல் பனிரெண்டு மணி வரையிலும் மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் திறந்திருக்கும். புராண வரலாறு. மிருகண்ட முனிவர் தனக்கு சந்தான பாக்கியம் இல்லாத குறையை நீக்கும்படி சிவபெருமானிடம் முறையிட்டு தவமிருந்தார். அவர் தவத்திற்கு இறங்கிய சிவபெருமான் அவர் முன்னே தோன்றி, உனக்கு உபயோகமுள்ள அறிவற்ற நூறு குழந்தைகள் வேண்டுமா அல்லது பதினாறு வயது மட்டுமே வாழக்கூடிய அறிவும் படிப்பும் இறை வழிபாட்டில் சிறந்து விளங்கும் ஒரு மகன் வேண்டுமா என்று கேட்டபொழுது அறிவில் சிறந்த ஒரு மகன் போதும் என்று வரம் பெற்றார். அதன்படி பிறந்த குழந்தைக்கு மார்க்கண்டேயன் என்று பெயர் சூட்டினார். மார்க்கண்டேயனுக்கு பதினாறு வயது நெருங்கும் போது மிருகண்ட முனிவர் அவருடைய ஆயுள் விவரத்தை கூறி இறைவன் சிவபெருமானை தஞ்சம் அடைய பூஜிக்கும்படியும் கூறினார் மார்க்கண்டேயனிடம். பல சிவதலங்களுக்கு சென்று ஈசனை வழிபட்டு பின்பு கற்குடி சிவத்தலம் வந்து சேர்ந்தான். இந்த தலத்தில்தான் மார்க்கண்டேயனுக்கு இறைவன் உஜ்ஜீவனேஸ்வரர் காட்சி கொடுத்து அவன் என்றும் பதினாறு வயதுடன் சிரஞ்சீவியாக வாழ வரம் கொடுத்தார். திருச்சியிலிருந்து குமாரவயலூர் செல்லும் வழியில் இத்தலம் அமைந்துள்ளது. மார்க்கண்டேயருக்கு ஆடி பௌர்ணமி இரவில் சிவபெருமான் காட்சி கொடுத்ததால் அந்த நாளில் இங்குள்ள சிவனுக்கு சிறப்பு அபிஷேகங்களும் விசேஷ பூஜைகளும் நடைபெறும். பின்பு மார்க்கண்டேயருக்கு ஈசன் காட்சி கொடுக்கும் நிகழ்வும் நடத்தப்படும். மேலும் ஒவ்வொரு மாத பௌர்ணமி அன்றும் இத்தல ஈசனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெறுவது வழக்கமாக உள்ளது. உயிர்களை உய்விக்கும் பொருட்டு இத்தலத்தில் ஈசன் எழுந்தருளி உள்ளதால் உய்யக்கொண்டான் திருமலை என்ற பெயரை இத்தலம் பெற்றுள்ளது. இத்தல அஞ்சனாட்சி அம்மனை வழிபட சகலவிதமான கண் சம்பந்தப்பட்ட நோய்களும் குணமாகும் என்பது நம்பிக்கை.
இந்த கோவில் பிரகாரம் ஓம் என்னும் பிரணவ வடிவில் அமைந்திருப்பது விசேஷமானது. படியேறி சென்று முதலில் ஒரு மலையை சுற்றி வலம் வந்து அதன்பின் இரண்டாவது மலையை சுற்றி வலம் வந்து அந்த மலையின் மேல் பகுதியில்தான் ஈசனையும் தாயாரையும் தரிசிக்கலாம். இங்கு உள்ள வசந்த மண்டபத்தில் ஆறுமுக பெருமானுக்கு ஈசன் ஆறு முகங்களின் தத்துவங்களை உபதேசம் செய்வதாக ஐதீகம். இங்கு வந்து இரட்டை பிள்ளையாரை வழிபட்டு ஆவுடை மேல் உள்ள முருகப்பெருமானுக்கு அபிஷேக அர்ச்சனைகள் செய்து வழிபட்டால் தந்தை மகன் உறவு பலப்படும். இறைவனையும் இறைவியையும் தரிசனம் செய்து நீண்ட ஆயுள் ஆரோக்கியம் பெற்று மிகவும் அழகான அமைதியான நிம்மதி கிடைக்கக்கூடிய ஈசன் தலம். ஆலயம் வந்து தரிசனம் செய்யும் பொழுதுதான் இறைவனின் அருளையும் பெற்று ஆனந்தத்தையும் அடைய முடியும். தை மாதத்தில் ஒரு நாள் சிவலிங்கம் அஞ்சனாட்சி அம்பிகை மீது சூரிய ஒளி விழும். அந்த நாளிலிருந்து வருடத்திற்கு நான்கு முறை இங்கு சூரிய பூஜை நடக்கும். கந்த சஷ்டியின் போது தெய்வானையுடன் திருக்கல்யாணம் நடக்கும். நந்திவர்ம பல்லவ மன்னரால் அமைக்கப்பெற்ற கற்கோவில். இந்த ஆலயத்தில் சேஷ்டாதேவி சன்னதியும் உள்ளது. சேஷ்டாதேவி நந்திவர்ம பல்லவனுக்கு குலதெய்வம். இந்த சேஷ்டாதேவியை தரிசித்தால் விபத்துக்களிலிருந்து நம்மை காப்பாற்றுவாள். எப்பொழுதும் விழிப்புடன் இருக்கச் செய்வாள்.